Hello friends, welcome back to Andhra Samayal. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான மார்னிங்கில் லஞ்ச் பாக்ஸ்க்கு நல்லா யூஸ்ஃபுல்லான சோயா ரைஸ் தாங்க செய்ய போகிறோம். நம்மளுக்கு டைம் இல்லைன்னா இந்த ரெசிபியை சீக்கிரமாக செஞ்சிடலாங்க. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் இந்த ப்ராசஸ்லாம் முடிஞ்சிடாங்க. இந்த சோயாவில் வந்து ப்ரோட்டீன் அதிகமாக இருக்கும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரையும் சாப்பிட்லாங்க. வாங்க இந்த சோயா ரைஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து ஒரு கப் அளவுக்கு சோயா எடுத்திருக்கேன். இந்த சோயாவில் நம்ம வெந்நீரை ஊற்றிக்கலாம். வெந்நீர் ஊற்றிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஊற வைக்கலாங்க. இது கூட ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா ஊறட்டும். இப்போது நான் ஒரு கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் நார்மல் ரைஸ் கூட எடுத்துக்கலாம். இந்த ரைஸுமே மூணு வாட்டி நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துக்கினேன். இப்போ இதைய ஊற வச்சுக்கலாம். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரையும் இந்த அரிசியை நம்ம ஊற வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து சோயா வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ இந்த சோயாவை நம்ம அழுத்தி எடுத்துக்கலாம். தண்ணி இல்லாமல் நல்லா அழுத்தி இந்த மாதிரி எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா அழுத்தி எடுத்துக்கணும் சோயாவை. இப்போ இதைய நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். இது கூட ஒரு சின்ன பீஸ் இஞ்சியை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு பத்து பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லியை பொடியாக கட் பண்ணி இந்த மிக்சி ஜார்லேயே சேர்த்துக்கலாம். இதெல்லாம் ஒரு பல்ஸ் அடித்தா போதுங்க. பாருங்கள், இந்த மாதிரி குறைவாக அரைச்சிக்கினா போதுங்க. இப்போ இதைய ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். நல்லா அரைக்காதீங்க, பேஸ்ட்டு மாதிரி இருந்தால் அது நல்லா இருக்காது. இந்த மாதிரி ஒரு பல்ஸ் அடித்தா போதுங்க மிக்சியில். இல்லைன்னா உங்ககிட்ட உரல் இருந்தால் கூட உரலில் இடித்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். இது கூட மூணு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். தயிர் சேர்த்துட்டு ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் பொடி சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இந்த மசாலாலாம் நல்லா இந்த தயிரில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கட்டி இல்லாத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி தயிரில் மிக்ஸ் பண்ணி இந்த சோயாவில் சேர்த்துக்கினா நல்லா டேஸ்ட்டாக இருக்காங்க. அதனால தான் இந்த மாதிரி தயிரில் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ இதையே நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், அரிசி வந்து நல்லா ஊறி இருக்கு. ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா பார்க்குறோம், நல்லா ஊறி இருக்கு. இப்போ வந்து இந்த சோயா ரைஸ் செஞ்சுக்கலாம். இப்போது ஸ்டவ்வில் குக்கர் வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். அதுக்கப்புறமா ஹோல் கரம் மசாலாவையும் சேர்த்துக்கிறேன். பிரியாணி இலை, ஸ்டார் பூ எல்லாமே சேர்த்துக்கிறேன். இந்த மசாலா நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு மீடியமான சைஸ் வெங்காயம் இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா இதைய ஃப்ரை பண்ணிக்கலாம். வெங்காயம் வந்து கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகட்டுங்க, அந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம்.
பாருங்கள், வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ வந்து அரைச்சி வச்ச பேஸ்ட்டுவே சேர்த்துக்கலாம். இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், கொத்தமல்லியை அரைச்சது நம்ம இந்த வெங்காயம் கூட நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா ஃப்ரை பண்ணிட்டோம். இப்போ இது கூட வந்து நம்ம சோயாவை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பெரிய சோயா வேணும்னா நீங்கள் பெரிய சோயா கூட சேர்த்துக்கலாம். நான் சின்ன சின்ன சோயாவை தான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த சோயா வேணுமோ நீங்கள் அந்த சோயாவை சேர்த்துக்கலாம். இந்த சோயாவை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த சோயாவில் வந்து ப்ரோட்டீன் அதிகமாக இருக்காங்க. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரையும் சாப்பிட்லாங்க, ரொம்ப நல்லதுங்க. இந்த சோயாவை நல்லா ஃப்ரை பண்ண உடனே இப்போது மிக்ஸ் பண்ணி வச்ச தயிர் மசாலாவையும் சேர்த்துக்கலாம். இந்த தயிரில் மிக்ஸ் பண்ணனால இந்த சோயாவில் போய் நல்லா இறங்குங்க. இந்த மசாலாலாம் டேஸ்ட்டு கூட வேறு லெவலில் இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு அதுக்கப்புறமா சொல்லுங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த சோயாவில் சோயாவில் வந்து டேஸ்ட்லாம் எதுவுமே இருக்காதுங்க. இந்த மாதிரி நீங்கள் கலந்து மிக்ஸ் பண்ணி சேர்த்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட வந்து ஒரு கேரட்டுவை இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா பாயில் பண்ணி வச்ச பட்டாணியும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதெல்லாமே நல்லா கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு உருளைக்கிழங்கு வேணும்னா உருளைக்கிழங்கு கூட சேர்த்துக்கலாம். நான் உருளைக்கிழங்கெல்லாம் சேர்த்துக்கல. இது கூட தக்காளி கூட சேர்த்துக்கல. பாருங்கள், தக்காளி எல்லாமே நம்ம செய்யலாங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ வந்து நான் வந்து ஒரு கப் அளவுக்கு ரைஸ் எடுத்தனால ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி பாஸ்மதி ரைஸ்க்கு நிறைய சேர்க்காதீங்க. அதே நீங்கள் நார்மல் ரைஸில் பண்ணால் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. பாருங்கள், தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கிறேன். இப்போ இது கூட டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். ஆல்ரெடி வந்து நம்ம தயிர்லேயும் சேர்த்துக்கணும், சோயாலேயும் சேர்த்துக்கணும். டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் கல் உப்பு தான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எந்த உப்பு வேணாலும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போது நம்ம ரைஸ் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கலாம். தண்ணி பாருங்கள், நிறைய சேர்க்காதுங்க, சாதம் வந்து நல்லா குழஞ்சிடும். இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கினா போதும். பாஸ்மதி ரைஸ் மட்டும் தண்ணி கம்மியாகவே ஊற்றிக்கோங்க. ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கினா போதுங்க. இப்போ குக்கரை மூடி வச்சுட்டு ஒரு விசில் வந்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போது ஸ்டீமரில் வெளியே போன உடனே நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணிக்கலாம். வாவ், பார்க்கவே பாருங்கள், சோயா ரைஸு கம கமன்னு வாசனை வருது. இந்த சோயா ரைஸ் வந்து ரொம்ப சிம்பிளுங்க. குவிக்காகவும் செஞ்சிடலாம். வித்தின் ஃபிஃப்டீன் மினிட்ஸே செஞ்சிடலாங்க. லஞ்ச் பாக்ஸ்க்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்காங்க. நம்மளுக்கு டைம் இல்லாத போது லஞ்ச் பாக்ஸுக்கு குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறு என்ன வீடியோஸ் வேணுமோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.